அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் விசேடமான ஒரு செய்தியினை குறிப்பிட வேண்டும். இது நள்ளிரவு முதல் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருளின் விலையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன்படி எரிபொருளின் விலை இன்று நள்ளிரவிலிருந்து குறைவடைகிறது. அதன் அடிப்படையில் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோலின் விலை இருபத்தி ஒரு ரூபாவால் குறைவடைகின்றது. இதன் புதிய விலை முன்னூற்றி பதினோரு ரூபாவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஓட்டோ டீசல் ஒன்றின் விலை ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை இருபத்தி நான்கு ரூபாவால் குறைவடைகின்றது. அதன்படி இதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் சூப்பர் டீசலின் விலையும் குறைவடைகின்றது. இது முப்பத்தி மூன்று ரூபாவால் குறைவடைகின்றது. அதன்படி இதன் புதிய விலை முன்னூற்று பத்தொன்பது ரூபாய் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதேபோல் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை பத்தொன்பது ரூபாவால் குறைவடைகின்றது. அதன்படி இதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோலின் விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று கூறப்படுகின்றது. கடந்த முறையும் இந்த தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோலின் விலையில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. இன்றைய தினம் மாதத்தின் கடைசி நாள் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் இலங்கையில் எரிபொருள் விலை சூத்திரம் வந்து அமுல்படுத்தப்படுகின்றது. அதன் அடிப்படையில் எரிபொருள் விலை கூடலாம் அல்லது குறையலாம். அதன்படி இன்றைய தினம் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என்று இன்று காலையிலிருந்தே கூறப்பட்டு வந்த நிலையில் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருப்பதனை நாங்கள் இங்கே சொல்லிக்கொள்ளலாம். மற்றொரு விடயத்தினை நாங்கள் குறிப்பிடலாம். இன்று முழுவதும் பார்த்தீர்களாக இருந்தால் இந்த சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருந்த ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த bar permit. இன்று மட்டுமல்ல, இந்த கடந்த தேர்தல் காலங்களிலும் சரி, தேர்தல் முடிவடைந்ததன் பின்னரும் சரி, இந்த bar permit என்கின்ற பேச்சுக்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்களிலும் பல்வேறுபட்ட செய்தித்தளங்களிலும் ஆக்கிரமித்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் கடந்த ranil அரசாங்க காலத்தில் வழங்கப்பட்டிருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்த பார் பெர்மிட்டுகள் புதிய ஜனாதிபதி anura kumara dissanayakவினால் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. பார் பெர்மிட்டுகள் பெற்றுக்கொண்டவர்களின் விவரங்கள் வந்து எதிர்வரும் புதன்கிழமை, அதாவது நாளை மறுதினம் வெளியிடப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி வந்து அரசு தரப்பிலிருந்து கசிந்திருக்கின்றது. முதற்கட்டமாக எழுபதுக்கு மேற்பட்டவர்களின் பெயர்கள் வந்து வெளியிடப்படவிருக்கின்றன எதிர்வருகின்ற புதன்கிழமை. இதில் யார் யாரெல்லாம் சிக்கப் போகின்றார்கள் என்று நாங்கள் அறிவதற்கு ஆவலாக இருக்கின்றார்கள் பொதுமக்கள். அந்த வடக்கை சேர்ந்த முக்கியமான அரசியல்வாதி என்று சொல்லப்படக்கூடியவர் தான் முன்னாள் நீதியரசர் vikneswaran அவர்கள். இவர் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சராகவும் பதவி வகித்தார். பின்னர் தமிழ் மக்கள் கூட்டணி என்கின்ற புதிய அரசியல் கட்சி ஒன்றினை ஆரம்பித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலின் போது போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். இதன் அடிப்படையில் இவருக்கு அந்த இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் இவருக்கும் ஒரு bar permit வழங்கப்பட்டது. அதாவது இவரது சிபாரிசின் பேரில் ஒரு bar permit வழங்கப்பட்டதாகவும், இது கிளிநொச்சி நகரின் கரடிப்போக்கு சந்தியில் அமைந்திருக்கக்கூடிய மதுபான சாலைக்கு வழங்கப்பட்ட bar permit தான் இவரது சிபாரிசு பேரில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். ஒரு தமிழ் தேசிய அரசியலில், ஒரு தமிழ் தேசிய அரங்கில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குடி குடியை கெடுக்கும் என்று சொல்வார்கள். அவ்வாறான ஒரு மதுபான ஒரு வர்த்தக நிலையத்திற்கு ஒரு தமிழ் தேசிய அரங்கில், ஒரு தமிழ் தேசிய அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு அரசியல் அவலமாகத்தான், தமிழ் மக்களது மிகப்பெரிய அரசியல் அவலமாகத்தான் இருக்க முடியும் என்று பலராலும் சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு கூட இவர் குறிப்பிட்ட காரணத்தினை நாங்கள் இங்கே தருகின்றோம், நீங்களே பாருங்கள்.
அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா மகள், அவருடைய தாய் தகப்பனை எனக்கு தெரியும், வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரிசு கடிதம் தர வேண்டும் என்று கேட்டவன். அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிபாரிசு கடிதம் ஒன்று கொடுத்துறான். இவ எனக்கு தெரியும், தாய் தகப்பனை தெரியும், இவ இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறா, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதினான். ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை. அதே மாதிரி எத்தனையோ விஷயமா ஆக்கள் வந்தால் அவைண்ட பின்னணியை அறிஞ்சு ஆக்கள் நல்ல ஆக்களோ தெரிஞ்ச ஆக்களோன்னு பார்த்துட்டு நாங்கள் கடிதம் கொடுப்பது வழக்கம். அதே போன்று நான் ஒரு கடிதத்தை கொடுத்தது உண்மை. இனி அதில் இருந்து என்ன விற்கிறதும் காசு எடுக்கிறதும் லட்சம் கோடி என்றெல்லாம் கதைக்கணும், அதில் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி நான் செய்கிற ஆளும் இல்லை. ஆகவே இதெல்லாம் அதாவது என்னை ஏதோ ஒரு விதத்திலே அரசியல் ரீதியாக என்னை அடிக்க வேண்டும் என்றதுக்காக வேண்டி நடந்த ஒரு சாதாரண விஷயத்தை, அதாவது ஒரு சிபாரிசு கடிதத்தை கையளித்ததை வச்சு இதிலே இருந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் இருக்குது என்று காட்டுறதுக்கு பார்க்கிறார்கள். அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது.
இப்படிப்பட்ட நிலையில் தான் பாருங்கள், அது சுன்னாகத்தில் பார் நடராஜன் என்று ஒருவர் அறிந்திருப்பார்கள், பலர் அறிந்திருப்பார்கள், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள், சுன்னாகத்தை சேர்ந்தவர் பார் நடராசன். அவரது மகளுக்குத்தான் வழங்கப்படுவதற்கு இவர் தான் சிபாரிசு செய்ததாக கூறுகின்றார். இவர் ஏற்கனவே அந்த குறித்த பெண்மணிக்கு வந்து ஏற்கனவே, அதாவது ஒரு தாய் தந்தையரை இழந்த ஒரு பெண்ணுக்குத்தான் தான் இந்த பார் பெர்மிட்டை வழங்குவதற்கு சிபாரிசு செய்ததாக கூறுகின்றார். இவ்வளவு பாருங்கள், இந்த அதாவது தாய் தந்தையை இழந்த அபலை பெண்களுக்கு வாழ்வாதார உதவியாக வந்து பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன பல்வேறுபட்ட அமைப்புகளால். குறிப்பாக இந்த கோழி வளர்த்தல், மாடு வளர்த்தல், ஆடு வளர்த்தல், அதே போல் தையல் இயந்திரம் வழங்கல், அதே போல் விவசாய உற்பத்தி சார்ந்த விடயங்களுக்கான உதவிகள் வழங்கல் என்று பல்வேறுபட்ட ஆஹ் விடயங்கள் வந்து இந்த கணவனை இழந்த பெண்களும் சரி, அதே போல் தாய் தந்தையர் இழந்த பெண்களும் சரி, இவர்களுக்கு பல்வேறுபட்ட வாழ்வாதார உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஒரு bar permit வழங்கப்படுகின்ற அளவிற்கு இவரது இந்த இரக்க குணம் இவ்வளவு இவ்வளவு பெரிதாக இருக்கின்றதா என்று பலரும் வந்து இந்த இடத்தில் ஆச்சரியத்தினை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த vikneswaran அவர்களை பற்றி ஒரு விடயத்தினை கூறுகின்றார்கள். என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்த வடக்கு மாகாண சபைக்கான தேர்தலின் போது மிக கணிசமான அளவு விருப்பு வாக்கினை பெற்று முதலமைச்சராக வந்தவர் தான் vikneswaran. கொழும்பிலிருந்து வடக்கு கிழக்கு தமிழ் தேசிய அரசியலில் சம்பந்தன், சுமந்திரன் ஆகியோரால் இறக்குமதி செய்யப்பட்டவர் தான் இந்த நீதியரசர் vikneswaran அவர்கள். இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு பல லட்சம் வாக்குகளினை தமிழ் மக்களது வாக்குகளினை பெற்று முதலமைச்சராக தெரிவாகியிருந்தார். இருந்தாலும் இவரது வினைத்திறனற்ற நிர்வாக செயற்பாட்டின் காரணமாக வடமாகாண மக்களின் அபிவிருத்திக்கென்று அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட பல பில்லியன் ரூபாய் பணம் வந்து திரைசேரிக்கு மீளவும் எடுக்கப்பட்டது. அப்போதைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த பல தலைவர்கள் விமர்சனங்கள் முன்வைத்ததனால் இவர் தீவிர தமிழ் தேசியவாதியாக தன்னை மாற்றிக்கொண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலின் போது உண்மையான தமிழ் தேசியவாதிகளுக்கு மட்டும் வாக்களியுங்கள் என்று மக்களுக்கு கோரியிருந்தார். இதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எழுக தமிழ் என்கின்ற ஒரு தன்னெழுச்சியான ஒரு போராட்டத்தினை பல லட்சம் மக்களை கூட்டி இவர் நடத்தியிருந்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றுடன் வடக்கு மாகாண சபை காலாவதியானதுடன் புதிதாக ஒரு கட்சியினை ஆரம்பித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தனித்து போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்புரிமையினை பெற்றிருந்தார். இதன் அடிப்படையில் தான் இந்த ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சங்கு சின்னத்தில் ப அரியநேத்திரன் அவர்களை களமிறக்கியவர்கள் முதன்மையானவராக இவர் பார்க்கப்படுகின்றார். இதில் ஒரு இன்னொரு விடயமும் கூறப்படுகின்றது. இந்த பொது வேட்பாளரின் களமிறக்கல் என்பது sajith பிரேமதாசாவிற்கு தமிழ் மக்களிடமிருந்து விழக்கூடிய வாக்குகளினை உடைப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் ஆலோசனையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டதாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களிலும் சரி இந்த செய்தி தளங்களிலும் சரி முன்வைக்கப்பட்டிருந்தது. இதனை நிரூபிக்கின்ற முகமாக இன்று இவரது சிபார்சிலும் ஒரு bar permit வழங்கப்பட்டிருப்பதனை வந்து பலரும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருப்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே இந்த விடயத்தினை நாங்கள் முக்கியமாக எடுக்க வேண்டும். தமிழ் தேசியத்தினை சாட்டாக வைத்து தமிழ் தேசிய உணர்வில் இருக்கக்கூடிய மக்களின் வாக்குகளை பெற்று வந்த ஒருவர் இந்த bar permit, அதாவது குடி குடியை கெடுக்கும் என்ற அடிப்படையில் நாட்டுக்கே கேடான நிலையம் அமைக்கப்படுவதற்கு தனது சிபார்சினை வழங்கியிருந்தார் என்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சற்று நிதானமாகத்தான் யோசிக்க வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு தேவையா என்பதனை வந்து பலரும் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். முக்கியமாக தமிழ் தேசியம் என்கின்ற பெயரில் வந்து மக்களது வாக்குகளினை பெற்று தங்களையும் தங்களை சார்ந்தவர்களையும் விருத்தி செய்து கொண்டே செல்லக்கூடிய இந்த அரசியல் தலைவர்கள் தமிழ் தேசிய அரங்கில் தேவைதானா என்கின்ற கேள்வி வந்து மக்கள் மத்தியில் தற்போது எழத் தொடங்கி இருக்கின்றன. குறிப்பாக எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கூட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. பார்ப்போம், எதிர்வரக்கூடிய தேர்தலில் மக்கள் யாருக்கு எவ்வாறான ஆணையை வழங்கப் போகின்றார்கள் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு விடயத்தினை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு பொதுஜன பெரமுனவிடமிருந்து ஒரு பகிரங்கமான சவால் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஒரு பகிரங்கமான சவால் ஒன்றினை விடுத்திருக்கின்றார். என்னவென்று சொன்னால், ராஜபக்சர்கள் திருடர்களாக இருந்தால் ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று கடந்த காலங்களில் நீங்கள் கூறி வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக பதினெட்டு பில்லியன் டாலர்களினை உகண்டாவிற்கு ராஜபக்சர்கள் கடத்தியதாக நீங்கள் கடந்த காலங்கள் கடந்த பொருளாதார தளம்பல்கள் நிலவிய அந்த காலத்தில் நீங்கள் குற்றம் சாட்டியிருந்தீர்கள். முடிந்தால் அந்த குற்றச்சாட்டுகளை தற்பொழுது நிரூபித்து காட்டுங்கள் என்ற ஒரு ஒரு பகிரங்கமான சவாலினை இவர் விட்டிருக்கின்றார். குறிப்பாக நீங்கள் ஊடகம் என்ற பெயரில் ஊடகங்களுக்கு மட்டும் இந்த படம் போட்டு காட்டுவதனை விடுத்து இந்த விடயத்தினை நீ உங்களால் நிரூபித்து காட்ட முடியுமா என்கின்ற ஒரு பகிரங்கமான சவாலினை தான் பொதுஜன பெரமுனா ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கு விடுத்திருக்கின்றது. இந்த சவாலினை பார்ப்போம். ஜனாதிபதி இது தொடர்பில் எவ்வாறான நகர்வுகளினை முன்னெடுக்கப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். மற்றொரு விடயம், ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரிப்பதற்கு ஒரு விசேட புலனாய்வு பிரிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஜனாதிபதி anura kumara dissanayake வின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவியின் போது இதனை குறிப்பிட்டிருக்கிறார். மற்றொரு விடயத்தினை நாங்கள் இங்கு குறிப்பிட வேண்டும். இன்றைய தினம் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்றைய தினம் இன்று மாலை ஆரம்பமாகி இருந்திருக்கிறது. இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டும், உலகத்திலேயே மூன்றே மூன்று அமைச்சர்களை கொண்டு, அதிலும் ஒரே ஒரு அமைச்சர் என்றுதான் நாங்கள் குறிப்பிடலாம். அதில் ஒருவர் ஜனாதிபதி, மற்றவர் பிரதமர், ஒரே ஒரு அமைச்சர் தான் இருக்கின்றார். இருந்தாலும் பல அமைச்சர் பொறுப்புகளை ஜனாதிபதியும் பிரதமரும் பகிர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக மூன்று அமைச்சர்களை கொண்ட ஒரு அமைச்சரவை கூட்டமாக இன்றைய அமைச்சரவை கூட்டம் உலகத்திலேயே நடந்து இருக்கின்றது. இதில் என்னென்ன முக்கியமான தீர்மானங்கள், குறிப்பாக இந்த ஊழல் மோசடிக்கு எதிரான, அதேபோல் நாட்டு மக்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களுக்கு எதிரான ஒரு தீர்மானங்களை எடுக்கவல்ல ஒரு அமைச்சரவை கூட்டமாக இன்றைய தினம் இன்றைய அமைச்சரவை கூட்டம் நடந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் பேச்சாளராக விஜித ஹேரத், அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் இந்த அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை இன்றோ அல்லது நாளையோ நாளைய தினமோ ஊடகங்கள் முன் தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி இந்த புதிய அரசாங்கம், இடைக்கால அரசாங்கம் தற்பொழுது முதன் முதலாக எடுத்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தீர்மானங்களை நாங்கள் இங்கே குறிப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவைதான் இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளாக நாங்கள் உங்களுக்கு தெரிந்தெடுத்து பார்த்திருக்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்தும் எமது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். நாளாந்த நாட்டில் இடம்பெறக்கூடிய அரசியல் மாற்றங்கள், சமூக பொருளாதார மாற்றங்கள் என்பது குறித்து நாங்கள் முக்கியமான செய்தி தொகுப்பினை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்தும் எமது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.